Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொங்கல் வீடியோ பார்த்துருப்பீங்க. அடுத்து வந்து காணும் பொங்கல் கொண்டாட்டங்க. நம்ம வீட்டில் மாடு இல்லை, அதனால் மாட்டு பொங்கல் கொண்டாடலை. காணும் பொங்கல் கொண்டாட்டத்துக்கு எங்கே போகலாம் சாயந்தரம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிவிட்டு நம்ம ஈசிஆர் ரோடு இல்லைங்க, சென்னை ஈசிஆர் ரோட்டில் இருக்கிற ஒரு பீச்சுக்கு வந்தோம். அந்த பீச்சுக்கு பக்கத்துலேயே அவ்வளோ பெரிய கோயில் சூப்பராக இருக்குது. பீச்சுக்கு போயிட்டு அப்புறம் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு நேராக பீச்சுக்கு போயிட்டாங்க. மெயின் ரோட்லேருந்து சைடில் போகுது ரோடு. ஒரு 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 கிலோமீட்டர்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் உள்ள ஒரு ஸ்ட்ரைட் ரோடுங்க. உள்ளார போக வேண்டியதாங்க. சேர் ஆட்டோ அந்த முனையில் ஏற்றி ஒரு ஆளுக்கு இருபது ரூபா அப்படின்னு வாங்கிட்டு போகிறாங்க. காரு ஆட்டோலாம் மெயின் ரோட்லேயே நிப்பாட்டிடணும், இறக்கி விட்றாங்க. ரோட்லேயே எல்லாமே போட்டுறோம். ஆட்டோ உள்ளே போகுது. அந்த ஆட்டோவில் போகிறவங்க நடக்க முடியாதவங்க, பாப்பா வச்சுருக்கவங்களாம் அதில் போய்க்கலாம். சேர் ஆட்டோவில் வந்து இறங்கியாச்சுங்க. இறங்கிட்டு அப்படியே பீச்சில் வந்து மண்ணை பார்த்தா கருப்பு மண்ணும் இந்த இந்த மண்ணுமா கலந்து தான் இருக்குது. கொஞ்சம் தண்ணி வந்து சுமாராக தான் இருந்துச்சு இந்த பீச்சில். மெரினா பீச்சில் இருக்க மாதிரி கிளியராலாம் இல்லை. அதில் பாருங்கள், பாம்பா இது மீனான்னு தெரில. அந்த சுறா மீனா அந்த மூஞ்சி வந்து பாம்பு மாதிரியே வச்சுட்டு படுத்துருக்கு. இது என்ன மீனுன்னே தெரிலங்க. மூக்கு மீன் முரளு மீனும் கிடையாது. ஆனால் என்ன மீனே தெரில, செத்து போச்சு. மற்ற மீன் கொத்தி இவங்களை வந்து கொன்னுருச்சு போல இருக்குது. அப்படியே படுத்து கிடந்துச்சு பாருங்க பாம்பு மாதிரி. அவ்வளோ நேரம் அதை வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன். தண்ணி வந்து வந்து அடித்து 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 அவங்கள உள்ளே கொண்டு போயிடுச்சு. அப்புறம் நான் காலை கொஞ்சம் நேரம் தண்ணியில் நனைச்சிக்கிட்டு ஜாலியாக விளையாட. இந்த பீச் தண்ணியெல்லாம் பார்த்தா எனக்கு தா ஜாலியாக இருக்குங்க. இந்த பீச்சில் குளிக்கிறது, குளத்துல குளிக்கிறது, அப்புறம் வந்து பம்பு செட்டில் குளிப்போம் ஊரில் வயக்காட்டில். அதெல்லாம் செம்ம ஜாலியில். அந்த இதெல்லாம் இனிமேல் கிடைக்கவே கிடைக்காது. நாங்கள் வந்து அந்த பக்கம் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. அதனால் கூட்டம் இல்லாத இடத்துல வந்து பாப்பா இருக்கிறதுனால கூட்டம் இல்லாத இடத்துல வந்து இருப்போம்னு சொல்லிட்டு கூட்டம் இல்லாத இடத்துல கொஞ்சம் வந்து இருந்தோம். நேரம் ஆக கொஞ்சம் கொஞ்சமாக இருட்டிருச்சு. இதுக்கப்புறமும் தண்ணியில் விளாண்டுக்கிட்டு இருந்துட்டு கோயிலுக்கு போகணும் வேறு. கோயிலுக்கு எல்லாம் அந்த ஈரத்தோடய தான் போனாங்க. அப்படின்னு விளாண்டுட்டு இருந்தால் ஒரு பாலுங்க தண்ணியில் அதுவே கரை அடித்து அடித்து அதுவே உள்ளே இருந்து வந்துச்சு. தூரமாக ஒரு பிளாஸ்டிக் பால் தெரிஞ்சிச்சு. பார்த்தா கொஞ்சம் நேரத்தில் பார்த்தா அலையை அடித்து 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 அது கரையில் கொண்டு வந்து விட்டுருச்சுங்க அந்த பாலை. ஆனால் அவங்களே திருப்பி எடுத்துகிட்டு போயிறாங்க. கரையில் கொண்டு வந்து எதாக இருந்தாலும் விட்டுட்டு திருப்பி அவங்களே எடுத்துகிட்டு போயிறாங்க. இந்த அலையை ஏதோ சொல்ல வருது. அங்கே நிற்கிறாங்களா மக்கள், அவங்கக்கிட்ட வந்து ஏதோ சொல்ல வருது. ஆனால் அதனால சொல்ல முடியல. சில பேரோட வாழ்க்கையும் அப்படி தாங்க, வெளியில் சொல்ல முடியாத விஷயங்கள் நிறையா இருக்கும். சொல்லவே முடியும், சொல்லணும்னு நினைப்போம், ஆனால் சொல்ல முடியாது. அந்த மாதிரி வந்து கரை அலை வந்து காலில் உரசி உரசிட்டு போகுது. சுபாட்டை ஏதோ சொல்ல வருது, அதனால சொல்ல முடியல, அதனால் திரும்பி போயிடுது. அந்த சொல்கிறதுக்குள்ளேயே போயிடுது. அந்த பாலு தண்ணியில் அவ்வளோ தூரத்தில் கிடந்தது அடித்து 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 அப்படியே என் காலுக்கிட்ட வந்துருச்சுங்க. சரி இந்த பால் எப்போ தான் போகுதுன்னு பார்ப்போம்னா திருப்பி அந்த அலை அடித்து கொண்டு போகுது. அலை அடித்து கொண்டு விடுது, திருப்பி அந்த அலையே எடுத்துகிட்டு போயிடுது. கடவுள் கொடுப்பாரு திருப்பி வாங்கிக்குவார் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வந்து கரையிலேயே கொண்டு வந்து அவங்களே விட்டுட்டு அவங்களே எடுத்துகிட்டு போயிறாங்க. அது ஏதாவது பாப்பா விளாண்டா பிளாஸ்டிக் பால் போல இருக்குது, அதனால ரொம்ப நேரம் நல்லா உருண்டு உருண்டு கிடச்சி. சரி அப்போ இருட்டாயிருச்சு, அப்படியே சுற்றி எல்லாம் பார்த்துட்டு கோயிலுக்கு போகலாம். நாங்கள் கொஞ்ச நேரத்தில் இருட்டாயிருச்சு பாருங்க. அவ்வளோ க்ரௌடு, அவ்வளோ கடை, எக்கச்சக்க கடை. எங்கேயும் சுபாவோட இல்லை. வளையம் போட்டு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டு பார்த்தேன். எனக்கு ஒன்றுமே உழுல. பெரிய பாப்பாவுக்கு ஒரே ஸ்ப்ரிங் விழுந்துச்சுங்க. பையனுக்கு எதுவுமே உழுவலை. அதோட அப்படியே கிளம்பி கோயிலுக்கு வந்துட்டோம். பக்கத்துலேயே தாங்க கோயில். பீச்சும் கோயிலும் அப்படியே ஒட்டி ஒன்றாவே இருக்குது. அந்த பீச்சுக்கு போயிட்டு கோயிலுக்கு போகிறாங்க, இல்லாட்டி கோயிலுக்கு போயிட்டு பீச்சுக்கு போகிறாங்க. இதுதாங்க கோயில். கோயிலோட வெளியே தோற்றத்தை பார்த்துக்கோங்க. உள்ளே வந்து அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வெளியில் மட்டும் அப்படியே எடுத்தேன். ஓப்பனிங்கில் தாங்க இருக்குது கோயில். வந்து மூடியோ சாமியை மறைச்சி வச்சோ அந்த மாதிரி இல்லை. ஆனால் சூப்பரான பிளேஸுங்க. நல்லா காத்தோட்டமாக சாயங்காலம் போனீங்கன்னா நைட்டு பத்து மணி வரைக்கும் உட்காந்துட்டு வரலாம். சூப்பராக இருக்குது, செம்ம காற்று. இந்த கோயிலில் மட்டும்தான் உட்காந்துக்கிறதுக்கு அவ்வளோ இடம் ரவுண்டான மாதிரி கட்டி விட்ருக்காங்க. சுற்றி எல்லாம் ரவுண்டாக பிளேஸில் உட்காந்தா இருக்காங்க. அதுக்குள்ளே அப்படியே எந்திரிச்சு எந்திரிச்சு போய் சாமியை கும்பிட்டுட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு துளசி தராங்க, தீர்த்தம் தராங்க, சந்தனம் தராங்க, வாங்கிட்டு வர வேண்டியதாங்க. மற்றபடி இதான் கோயிலே. ஓப்பனிங்கில் தான் இருக்குது கோயில். இந்த நவக்கிரக சாமி சொல்லுவாங்க, நவக்கிரகம் ஒம்பது நவக்கிரகத்தையும் அப்படியே புல்லில் வந்து மலை மாதிரி செதுக்கி ஒவ்வொரு சாமியும் அந்த சுற்றி வச்சுருக்காங்க. சூரியன், சந்திரன், சுக்கிரன் இருக்கும்ல, அந்த சாமி எல்லாத்தையும் அப்படியே சூப்பராக வச்சுருக்காங்க. நவக்கிரகம் பூரா அதில் இருக்குது. அது இப்போ அடுத்து வீடியோ எடுப்பேன், அதுவும் வரும். இப்போ வந்து மெயின் டெம்பிள் இதுதான் பார்த்துங்க. ஓப்பனிங்கில் இருக்குது பாருங்கள், அவ்வளோதான் கோயிலே. மூடிலாம் இருக்காது, ஓப்பனிங்கில் தான் இருக்கும். அதனால் சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் ஓப்பனிங்னு போட்டிருந்தாங்க. ஆனால் பகலில் எவ்வளோ நேரம்னு தெரில. இங்கே வந்து சைடில் வந்து ஆஞ்சநேயர் சாமி, பெருமாள் சாமி, இந்த நவக்கிரகம் நான் சொன்னேன் அந்த சாமி எல்லாமே சைடில் வந்து புல்லில் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க பாருங்கள். எல்லா சாமியும் அந்த ஒம்பது நவக்கிரகத்தையும் புல்லில் வச்சுருக்காங்க பாருங்க அழகாக. அப்படியே எல்லாம் சுற்றி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே மேலே போய் படியில் ஏறி, சறுக்கு படியும் இருக்குது, நார்மல் படி இருக்குது, மேலே ஏறி சாமி கும்பிட்டு வந்தோம். இது ஈசிஆர் கிட்ட, ஈசிஆர் போகிற ரோட்டில் பீச்சில் இருக்குங்க. ஈசிஆர் பீச்சுக்கிட்ட இருக்குது. யாருக்காவது இது இங்கே கோயிலுக்கு போகணும் அப்படின்னா லிங்க்குன்னு க கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக சென்ட் பண்ணுறேன் அந்த பிளேஸை. சூப்பராக இருக்குது. ஃபேமிலியோடு போய் நல்லா பீச்சில் என்ஜாய் பண்ணிவிட்டு நல்லா காத்தோட்டமாக உட்காந்துட்டு வரதுக்கு. இங்கே பாருங்கள், மேலே சுற்றி எல்லோரும் உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா? அப்படியே பார்க்கு மாதிரி எல்லாம் உட்காந்துருக்காங்க. இதுதான் கோயிலே. நான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புது வருஷம் பிறந்ததுலேருந்து ஒரு மூணு நாலு கோயிலுக்கு போயிட்டேங்க. சென்னைக்கு வந்து இது வரைக்கும் போகாத இடத்துக்கு நாலு, அது நாலுமே கோயில் தான். அது சூப்பராக எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கோயிலோட வேறு என்னங்க இருக்குது முக்கியமாக? பீச்சை என்ஜாய் பண்ணியாச்சு, கோயிலை என்ஜாய் பண்ணியாச்சு. அப்படியே இந்த பாருங்கள், ஷேர் ஆட்டோவில் ஏறி தான் நம்ம மெயின் ரோட்டுக்கு வரணும். அதுக்கப்புறம் தான் காரோ ஆட்டோவோ புக் பண்ணி போகணும். ஒரு கிலோமீட்டர் உள்ளே போயிட்டு திருப்பி ரிட்டன் வந்தாச்சு. ஆனால் சூப்பரான பிளேஸாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் மெயின் ரோட்டில் இறங்கி ஆட்டோ புக் பண்ணியிருந்தோம். ஆட்டோ வந்துருச்சு. ஆட்டோவில் ஏறி வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வரப்போ மணி ஒம்பது ஆயிடுச்சு. ஃபுல் டிராஃபிக் ஆயிடுச்சு. ஓகே பாய், நன்றி, வணக்கம்.